அப்படியா?
நாஞ்சில் விஜயனுக்கும் சூர்யாதேவிக்கும் ஆல்ரெடி ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் இல்ல அவங்க வந்து எக்ஸ் லவர் அந்த அளவுக்கு கூட.
இரும்புலியா பிரா போட முடியும்னு கேள்வி கேட்க அந்த எச்ச பாடு.
ஆனா meeramithun நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க. நீங்களே ஒரு சூப்பர் மாடல் மேடம், நீங்க இதை சொல்லவே வேணாம். நீங்களே இப்ப சிரிக்கிற நீங்க அங்க எப்படி சிரிக்காம இருந்தீங்க?
மேம் என்ன மேம், அவ என்ன உத்தமி, அவளெல்லாம் போய் மேம் சொல்லிக்கிட்டு.
ஓகே இல்ல சார், ஆக்சுவலி vanitha என்ன சொல்றாங்கன்னா, திருமணம்ன்றது என்னோட பர்சனல் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயம்.
ஆமா,
அத வந்து நீங்களா ஏன் கமெண்ட் பண்றீங்க? நீங்களா எதுக்கு
அதை ஏன் கிழிச்சிருவேன் வனிதாவை, தொங்க விட்டுருவேன்.
peterpaul vanitha இருக்காங்க, Laksmi Ramakrishnan இருக்காங்க, Kasthuri இருக்காங்க.
தயவு செய்து விடுங்க மேம், peterpaul மீண்டும் உங்ககிட்டயே வருவாரு.
பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு கொஞ்ச நாளா. அவங்க வந்து உங்க கூட இருக்க மாதிரி, ரோபோ சங்கர் சாரோட இருக்க மாதிரி எல்லாம் சில பிக்சர்ஸ் வந்துச்சுங்களா?
Laksmi Ramakrishnan மேம்கிட்ட அவங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
Okay, so final question. Hello
Hello,
mister Vijayan, எப்படி இருக்கீங்க?
yes, நீங்க?
நான் பிரீத்தி பேசுறேன் MILESTONE MEDIA இருந்து.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
யா சோ நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன மொபைல் இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ற ஐடியால பண்ணிருக்கோம்.
ஓகே.
சோ நீங்க பல இன்டர்வியூஸ் பார்த்திருப்பீங்க. So to start off with, உங்களோட பேர்லயே NanjilVijayan இருக்குல்ல, நிறைய இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருப்பீங்க.
ஆமா,
எனக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ ஒரு சின்னதா, NanjilVijayan யாரு, எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தார்?
நாஞ்சில்ங்கிறது நாகர்கோவில், அதோடைய ஷார்ட் தான் நாஞ்சில். எங்க சொந்த ஊர், நான் பிறந்தது நாகர்கோவில்ல, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமா, ஓகே,
அதனால நாஞ்சில் விஜயன் வச்சுக்கிட்டேன்.
ஆஹா
சாதாரண ஒரு ஃபேமிலியில பிறந்த பையன் தான், நாகர்கோவில்ல பிறந்து. ஸோ அங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமா ஏதாவது குழப்பம் தேடி தான் சென்னை வந்தேன்.
ஆஹா,
வந்த இடத்துல எனக்கு ஒரு மீடியா செட் ஆகி அப்படி விஜய் டிவி, ஜீ தமிழ், இப்படி பல சேனல்ல சின்ன சின்ன காமெடி ஷோஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கு.
சூப்பர்
அவ்வளவுதான்.
சூப்பர் ஜி, கலக்கிட்டு இருக்கீங்க. சோ பேசிக்கலி வந்து பாத்தீங்கன்னா நீங்க காமெடி அப்படின்ற ட்ராக்க தான் புடிச்சு உள்ள வந்தீங்க இல்லைங்களா?
Thank you ma'am.
சோ ஃபுல்லா நிறைய கெட்டப்ஸ் போட்டு விதவிதமான காமெடி ஷோஸ் எல்லாம் பண்ணி எல்லாருமே என்டர்டெயின் பண்ணீங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்த நாஞ்சில் விஜயனுக்கும் எவ்வளவு கோவம் வருமா, அவரும் இவ்வளவு சீரியஸான பர்சனா அப்படிங்கிறது ரீசன்ட் இன்டர்வியூஸ் பார்த்து நாங்கெல்லாம் ஷாக் ஆகி போயிருக்கோம். சோ பர்சனலா எதை கேட்க போறேன்னா, கருப்பர் கூட்டம் மெயினா அந்த இஷ்யூ தான்.
இல்ல, கோபம் அப்படிங்கிறது அது கோபம் வரணும் என்கிட்ட கேட்டா.
கண்டிப்பா கண்டிப்பா.
கோபம் வந்தாதான் மனிதன். சோ அது வந்து நாஞ்சில் விஜயனுக்கும் கோபம் வருமான்னு கிடையாது. நாஞ்சில் விஜயன் எந்த இடத்தையும் கோவப்படக்கூடாதுன்னு இருந்துட்டு இருக்காரு.
ஆஹா,
கோவப்பட வேண்டிய சில இடங்கள்ல கோவப்பட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. சோ இந்த கருப்பர் கூட்டத்தை இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். கந்த சஷ்டி கவசம் இத வந்து அக்யூஸ் பண்ணி ஒரு டீம் பேசிட்டாங்க. அதுவும் வந்து அவர் பேர்லயே செந்தில், முருகரோட பேரை தான் வச்சிருக்காரு வேற.
ஆமா.
சோ அத பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலா நான் வந்து நாத்திகனை வந்து நான் ஏற்றுக்கொள்வேன். ஆக்சுவலா எனக்கு வந்து கடவுள் பிடிக்கும். உனக்கு கடவுள் பிடிக்கும்னா கும்பிடு, பிடிக்கலன்னா விட்டுற வேணும். நீ நாத்திகம் அப்படிங்கிற பெயரை சொல்லிக்கிட்டு பெரியார் அப்படிங்கிற ஒரு போர்வையை போற்றிக்கிட்டு ஒருத்தருடைய நம்பிக்கையை குலைக்க கூடாது, சீர்குலைக்க கூடாது. அதாவது கிரிட்டிசைசம் பண்ணலாம்.
நிச்சயமா.
நான் சொல்றது என்னன்னா, நீங்க கிரிட்டிசைசம் பண்ணுங்க.
ஆஹா.
நீங்க ஆன்மீகத்துல வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்கள் சொல்லலாம். நான் ஒண்ணு கேட்டப்பா அதுக்கு எனக்கு கடவுள் கொடுக்கலப்பா, அப்ப எங்க கடவுள் அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். ஆனா இவங்க என்னன்னா, நம்முடைய தமிழ் கடவுள் முருகனுக்காக ஒரு கந்த சஷ்டி கவசம், அது வந்து நீங்க ஒரு ஆன்மீக பாட்டா எடுக்கலன்னா கூட ஒரு தமிழ் பாடலா எடுத்துருக்கலாம் அந்த பாட்டை.
நிச்சயமா.
அது ரொம்ப அர்த்தமுள்ள பாடல். அந்த அதாவது தமிழ் இலக்கண பாடலை இவங்க கொச்சப்படுத்தி, ஆக்சுவலா இவங்கெல்லாம் படிப்பறிவில்லாத முட்டாண்டு இவன் சொன்ன அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது தெரியுது. அதாவது அந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க, மார்பை காக்க அப்படின்னா இந்த மார்புக்கு என்ன நான் இரும்புலையா பிரா போட முடியும்னு கேள்வி கேட்க அந்த எச்ச பாடு சரிங்க போச்சுட்டேன் கேக்குறான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்போ அது என்னன்னா ஆகுபெயர் அப்படின்னு தமிழ்ல இலக்கணம் உண்டு. ஒரு விஷயத்தை இப்போ உலகம் சிரித்தது அப்படின்னா உலகம் சிரிக்காது, உலகத்தில் உள்ள மக்கள் தான் சிரிப்பாங்க, கண்ணு கல்லு எல்லாம் சிரிக்காது. அதுதான் ஆகுபெயர் இலக்கணம்.
ம் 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 ம்
அந்த மாதிரிதான் இந்த கந்தசஷ்டி கவசம் ஆகுபெயர் இலக்கணத்தை எழுதிய பாடல்.
ம்
மார்பை ரத்தின வடிவேல் காக்க அப்படின்னா மார்பு சம்பந்தமான நோய்கள் எல்லாத்தையும் காக்கணும்.
ம்
கடவுளே, என் மார்புல வந்து ஒரு தாய் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், பால் கொடுக்கும்போது அது கட்டிஷனா என்ன பண்ண முடியும்?
ம்.
சோ பின்னாடி பெட்டெக்ஸ் நிறைய நோய்கள் வரலாம், இதையெல்லாம் காக்கணும்னு சொல்லி இத்தனைக்கும் அவன் ரொம்ப அழகான தூய தமிழ்ல எழுதின பாடல் அது.
ஆமா. ம் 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 ம்.
அதை இவன் அசிங்கமா கொச்சப்படுத்தி இந்த மாதிரி ஆட்களுக்கு கடுமையான, மிக மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள், அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
Okay okay. So in case Nanjilvijayan வந்து முதல்வரா இருக்காரு, இல்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டிங்ல இருந்தா இவங்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
என்ன தண்டனை கொடுப்பேன்னா, அவர் கேக்குறாரு, அந்த அதாவது இந்த பிட்டம் இரண்டும் காக்க அப்படின்னு அந்த பாட்டுல எழுதியிருக்கும். அந்த இரண்டு பிட்டத்துக்கு இடையில ஓட்டையில வந்து முருகன் வந்து எப்படிலாம் காக்க முடியும் அப்படிம்பாங்களா. அவனை கூப்பிட்டு அந்த ரெண்டு ஓட்டை இருக்குல்ல, ஓட்டையில நான் ஒரு சூளத்தை வச்சு நான் குத்தி அவனுக்கு தண்டனை கொடுப்பேன்.
ம்.
இப்ப வந்து உன்னை யாரு காக்குறாங்க அப்படின்ட்டு.
ஓகே, சோ சூப்பருங்க. உண்மையிலே இந்த கூட்டம் வந்து பெரியார்வாதிகளை, உண்மையான பெரியார்வாதிகளை கொச்சப்படுத்துற மாதிரி ஆயிருக்கு இல்லைங்களா?
நிச்சயமா இல்ல. உண்மையான, அதாவது இந்த இவனுக்குரிய இந்த இவன் பேசினான்ல, இவன் போட்ட வீடியோவுக்கும் இவன் கொடுத்த இன்டர்வியூ பார்க்கும்போது உண்மையான பெரியார்வாதிகளே கோவப்படுவாங்க.
ம் ம். கண்டிப்பா
ஏன்னா பெரியார் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளவு போராடி இருக்காரு.
கண்டிப்பா.
உடன்கட்டை ஏறுதல்ங்கிற ஒரு பழக்கம் பெண்கள் ஏறக்கூடாதுங்கிற விஷயத்துக்காக போராடின, ஜாதி ஒழிப்புக்காக போராடின ஒரு தலைவன் தான் அவரு.
Okay sir, thank you. And அடுத்து meeramithun இன்டர்வியூ, நீங்க பயங்கரமான சர்ச்சையில அந்த இன்டர்வியூல தான் மாட்டினீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு முக்கியமான கேள்வி, இந்த கேள்விகள்லாம் கேட்கும் போது உங்களுக்கு சிரிப்பு வந்ததா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. அதாவது நான் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாம்னு பண்ணேன். பண்ண ஒரு மூணே மூணு இன்டர்வியூ, அதுல ரெண்டு இன்டர்வியூ ஒண்ணு வந்து வேற மாதிரி சர்ச்சையில போயிட்டு இருக்கு.
சரி.
என்ன வந்து பெரிய ஒரு தொழிலதிபர் என்னென்னமோ பிசினஸ் பண்ணி ஒரு சர்ச்சையில போயிட்டு இருக்காங்க. இன்னொரு இன்டர்வியூ வச்சு செய்வாங்க. யூடியூப் ஓபன் ஆமா, என்னுடைய வீடியோஸ் ஓடுதோ இல்லையோ, meeramithun ட்ரோல் சொல்லிட்டு ஆக்சுவலா இது வரைக்கும் மீரா மிதுனை மட்டும் கலாய்ச்சிட்டு இருந்த ட்ரோல் பண்றவங்க என்னையும் சேர்த்து ட்ரோல் பண்றாங்க.
ஆமா திறந்தாலே நீங்க தாங்க. ஆமா,
நிறைய பார்த்தேன், பயங்கரமா சிரிச்சேன் ஃபர்ஸ்ட்.
அது சிரிச்சிங்க, அது வந்து செகண்டரி. ஆனா meeramithun நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க. நீங்களே ஒரு சூப்பர் மாடல் மேடம், நீங்க இதை சொல்லவே வேணாம். நீங்களே இப்ப சிரிக்கிற நீங்க அங்க எப்படி சிரிக்காம இருந்தீங்க?
இல்லைங்க, இப்போ நம்ம ஒருத்தர் பேசுறோம், ஒருத்தர் பேசும்போது நம்ம அவங்கள பத்தி சில விஷயங்கள், இது நார்மலான விஷயம் தானே. இப்ப நீங்களே உங்களுக்கு போன் பண்றேன், அஜி எப்படி இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்றீங்க, நீங்க பாக்க அசிங்கமா இருக்கீங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். பட் இருந்தாலும் நான் சூப்பர் ஜி, செம்மையா இருக்கீங்க, உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்றது இல்லையா?
ஓ ஓகே, அது எல்லாமே வஞ்ச புகழ்ச்சி தான், அப்படி எடுத்துக்கலாம். சூப்பர்,
அப்படியும் சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம்.
கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா வந்து உங்க ஃபேன்ஸ் அதை பாப்பாங்க, meeramithun ஃபேன்ஸ் அதை கேட்பாங்க.
இல்ல அப்படி இல்ல, இது வந்து பூஜை நார்மலா இது நான் எல்லாருக்கிட்டையும் பேசும்போது நம்ம சில விஷயங்கள் அது அவங்க
தொழில் ரகசியம் இல்லையா, தப்பிச்சிட்டீங்க. சூப்பர். அந்த அம்மா த்ரிஷா வந்து என்னோட இமேஜை யூஸ் பண்ணிக்கிறாங்க, என்னோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் வந்து மர்ஜ் பண்ணிக்கிறாங்க, என் ஹேர் ஸ்டைல ஃபாலோ பண்றாங்க, என்ன காப்பி பண்றாங்கன்னாங்க இல்லையா?
இல்ல, I think அவங்க சொன்ன திரிசா நம்ம நடிகை திரிசாவா இருக்காதுங்க, அவங்க வீட்டு பக்கத்துல அயன் பண்ற லேடி திரிசாவா இருக்கும். மேபி அவங்கள சொல்லியிருப்பாங்க, அந்த அயன் பண்ற அம்மா பேரு திரிசா, அவங்க வந்து இவங்களை பார்த்து ஏதாவது காப்பி அடிச்சிருப்பாங்க. ஏன்னா திரிசா மேம் இவங்களை பார்த்து காப்பி அடிக்கணும், அதுக்கு அவசியமே கிடையாது.
ஓகே, சூப்பர் ஜி, இதுதான் நான் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட. அண்ட் அடுத்த முக்கியமான கேள்வி, நம்ம suryadevi அக்கா இவங்க யாரு, எங்க இருந்து வந்தாங்க? புயல் மாதிரி வர்தா புயல் வந்துச்சு பாத்தீங்களா, எப்படி வந்துச்சுன்னே தெரியாது, ஆனா கலக்கிட்டு போயிடுச்சு அந்த மாதிரி.
ஆமா, கலக்கிட்டு போயும் சில பேர் வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு போகும். அந்த வர்தா புயல பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் நானும் ஒருத்தன் இப்போதைக்கு.
அதேதான், அந்த எஸ், நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
ஆமா,
இப்ப vanitha அவர்கள் வந்து சூர்யா மேல எவ்வளவு காண்டுல இருக்காங்களோ அதே அளவு காண்டு உங்க மேலயும் இருக்காங்க.
எஸ்.
சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதுதான் இது எப்படி அந்த கந்தசஷ்டி கவசத்தை பத்தி தப்பா பேசுறவன ஒரு முட்டாள்னோ, அதே மாதிரிதான் சூரிய vanitha மேமும் ஒரு சரியான படித்த முட்டாள் அப்படின்னே சொல்லலாம். அவங்க மேல ஒரு பொண்ணு தப்பா பேசு, நான் இப்ப அந்த பொண்ணுக்கும் சப்போர்ட் பண்ணல, அந்த பொண்ணு பேசுற வார்த்தைகள் தப்பு, எல்லாமே தப்பு.
ஓகே, ஆமா, ம்
அவருடைய கோரிக்கைகள் நியாயம். அவ எடுத்து வைக்கிறா தெரியுமா சில கோரிக்கைகள், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ வந்து ஒரு சேனல் இப்படி பண்றேன்னு சில கோரிக்கைகள் வைக்கிறா.
ம்
ஆனா அந்த பொண்ணு மேல நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ மேல ஒரு இழிவு.
ம்
அதாவது இந்த வனிதாக்கு என்ன தெரியுமா வேலை, இதேதாங்க வேலை.
ம்
யாராவது நம்மளை பத்தி தப்பா பேசிட்டா உடனே அவங்க மேல ஏதாவது பிளேம் பண்ணி தன்னை பத்தி பேசுறதுக்காக ஆர்கியூமெண்ட் பண்ண தகுதி இல்லாத பெண் தான் vanitha.
ம் சீரியஸ்லி.
ஓகேவா? இப்ப நீங்களும் எனக்கும் ஒரு சண்டைனா என்ன சண்டை, அதை பத்தி தான் விவாதிக்கணும் தவிர, இந்த vanitha கேரக்டர் எப்படின்னா, தான் மேல ஏதாவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்க பர்சனல் லைஃப பத்தி அவங்க இமேஜ டேமேஜ் பண்ணுவாங்க.
ம் ம்
Laksmi Ramakrishnan மேம பத்தி தப்பா பேசுற, நீ ஒருத்தனுக்கு வாழல அப்படி இப்படிங்கிற, நீ யாரதான் தப்பா பேசுற, உங்க அப்பாவை தப்பா பேசுனவ, பெத்த தாயை தப்பா பேசினவங்க, கூட பிறந்த சகோதரிகளை, மச்சன் எல்லாரையுமே அவங்கள தப்பா பேசுற vanitha இதே இடத்துல என்னையும் இதே மாதிரிதான் என்னுடைய தொழிலை பத்தி தப்பா பேசியிருக்காங்க.
ஓகே ஓகே, ஆமா ஆமா,
பட் இது நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா.
கண்டிப்பா இதுக்கு நான் காவல்துறையில சரியான நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன். இந்த குவாரண்டைன் டைம்னால கொஞ்சம் சைலண்டா இருக்கேன். லாக்டவுன் முடிஞ்சோன்னா முறையா போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஓகே. ஆனா இந்த suryadevi அவர்கள் ஒரு பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு கொஞ்ச நாளா. அவங்க வந்து உங்க கூட இருக்க மாதிரி, ரோபோ சங்கர் சாரோட இருக்க மாதிரி எல்லாம் சில பிக்சர்ஸ் வந்துச்சு. நீங்க ஆல்ரெடி ஒரு கேங் தான், நீங்க ஆல்ரெடி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான், நீங்க எல்லாம் வேணும்னே வந்து அவங்க டார்கெட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போகுது.
ஆமா ஆமா. இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் இல்லைங்க, இதெல்லாம் இல்லைங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு நடிக்கிறதுக்காக வாய்ப்பு தேடி வந்த பெண், ஓகேவா? சோ அப்போ நாங்க ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கும்போது ஏதோ ஷோஸ்லயே வந்திருக்கு போயிருக்கு.
ம்
அப்போ எல்லாரு கூடயும் ஒரு புகைப்படம் எடுத்திருக்கு.
ம்
இதே மாதிரி நாங்க இப்ப செட்டு கலக்க போது யாரா இருக்கட்டும், அதே இது செட்டா இருக்கட்டும், எவ்வளவு பெண்கள் வருவாங்க. இப்போ ஒரு பொண்ணு வருது, அது என் ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்ல வெளி ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்ல அந்த ப்ரொடக்ஷன்ல யாராவது தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், காமனா வரவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரு கூடயும் காமனா போட்டோ எடுப்பாங்க, போவாங்க. நாங்க போட்டோ எடுக்கிறவங்கள எடுக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம்
இன்னொன்னு அந்த போட்டோ எடுக்கிறவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவங்க இமேஜ் என்ன, அவங்க வாழ்க்கை தராதரம், இதை பார்த்து நாங்க போட்டோ கொடுக்க முடியாது.
புரியுது. ம்.
யார் எப்போ போட்டோ கேட்டாலும் கொடுத்து ஆக வேண்டிய கடமை கட்டாயம். சோ அந்த மாதிரி அந்த பொண்ணு எல்லாரு கூடயும் போட்டோ எடுத்தது.
ஒரு கலைஞர்
அதுக்காக சொல்ல முடியாது அந்த அம்மா அதுக்காக எல்லாரு கூடயும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. பாவம், இதை பத்தி எதுவும் பேசல.
அந்த மாதிரி ஒரு டாக் வந்துருச்சு. ஒரு யூடியூப் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சிஜனுக்கும் சூர்யாதேவிக்கும் ஆல்ரெடி ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
ஒரு சில பேர் இல்ல அவங்க வந்து எக்ஸ் லவர் அந்த அளவுக்கு கூட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னங்க போங்க, எக்ஸ் லவர் செக்ஸ் லவர்ன்ட்டு நானே லவ் பண்ண ஒரு ஃபிகர் மாட்டாம பாவம் முடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது நல்ல ஃபிகர் கிடைக்குமான்ட்டு.
ஓகே ஓகே. உங்களுக்கு vanitha மாதிரி ஒரு பொண்ணு வீட்டுல பாக்குறாங்க, நீங்க என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
இதுல வேற நான் வீட்டு வேலைக்கு யூஸ் பண்ணிக்குவேன் ஜி.
என்ன வேலை?
வீட்டு வேலை, பாத்திரம் கழுவ, கக்கூஸ் கழுவ, ஆமா துணி துவைக்க, இந்த மாதிரி சில வேலைகளுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுவேன்.
ஓ, அந்த மாதிரி. ஓகே.
இந்த சாக்கடை இல்ல டேங்க் கிளீன் பண்ண, ஆமா அந்த மாதிரி பொண்ணு இந்த மாதிரி வேலைக்கு தான் யூஸ் பண்ண முடியும்.
ஓ
வேற எதுக்கு யூஸ் பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க.
ஓ,
நமக்கு ஒரு டேஸ்ட் வேணாம், அது கூட உட்கார முடியுமா ஃபர்ஸ்ட்?
சூப்பர் ஜி. ஓகே, நீங்க கண்டிப்பா இந்த இன்டர்வியூ பாத்திருப்பீங்க. Laksmi Ramakrishnan மேமும் vanitha அவர்களும் பண்ணிருப்பாங்க.
எஸ் எஸ்.
அது லட்சுமிமா பாவம் என்ன பேச விடுங்க பேச விடுங்கன்னு ரொம்ப நேரமா கதறிட்டு இருந்தாங்க. சோ அத பாக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு? அந்த அம்மா அவ்வளவு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணவங்களுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ண முடியல.
ஒரு இல்ல ஜி, அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது ஒரு உண்மையும் பொய்யும் பேசிக்கொண்டால் இப்படிதான் இருக்கும்.
ம்
தெரியுதா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்? உண்மை எப்படி இருக்கும், பொய் எப்படி? அதாவது உண்மை வந்து எப்பவுமே சைலண்டா இருக்கும், பொய் தான் கொப்பரிக்கும் கொந்தளிக்கும்.
ம் ம் ம்
vanitha முழுக்க முழுக்க பொய். அவங்க வந்து Laksmi Ramakrishnan அவர்களுக்கு vanitha மேம், vanitha மேம் என்ன மேம், அவ என்ன உத்தமி, அவளெல்லாம் போய் மேம் சொல்லிக்கிட்டு.
ஓகே ஓகே.
vanitha வந்து மரியாதை கொடுத்துருக்கணும், ரொம்ப மரியாதையா பேச. அந்த அம்மா ரொம்ப டிக்னிட்டியா இருக்காங்க.
ம்
இன்னொன்னு அந்த அம்மாவுடைய படங்கள் பார்த்திருக்கோம் நம்ம. அவங்க டைரக்ஷன் மூலமாக இருக்கட்டும், சொசைட்டிக்கு நிறைய சிந்தனையான கருத்துக்கள் கொடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ண ஒரு லேடி அவங்க.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
பர்சனல் லைஃப விடுங்க. இப்ப உங்க பர்சனல் லைஃபும் என் பர்சனல் லைஃபும் பின்னி பார்த்தா நிறைய விஷயங்கள் தப்பா இருக்கும்.
வரலாம்.
ஆனா ஒரு சொசைட்டி, மீடியா, ஒரு 4 பேருக்கு தெரியும் போது நம்ம அந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாது. அந்த இடத்துல டீசெண்டா நாகரிகமா சில விஷயங்கள் பேசணும். ஏன்னா நம்ம பார்த்து ஒரு சமுதாயம், ஒரு சொசைட்டி நம்மள ஃபாலோ பண்றவங்க அந்த விஷயத்தை கண்டிப்பா பின்பற்றுவாங்க. சோ அந்த இடத்துல நீ ஒரு யூடியூப் சேனல்ல வந்து இன்டர்வியூ கொடுக்கன்னு உட்கார்ந்துட்டு அந்த அம்மாவை வாட்டி போடி என்ன இது தர லோக்கலா இறங்கி பேசுற. ஆனா இன்னைக்கு ஆக்சுவலா இதுதான் உண்மையான vanitha, தெரியுதா? இவ்வளவு நாள் அவங்க யூடியூப்ல உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டு சமையலாம் பத்தி பேசுவாங்கல்ல, இது போய் இந்த வீடியோல தான் உண்மையான வனிதாவுடைய சுயரூபம் தெரியுது. இப்ப தெரியுதா அவங்க நாள ஒவ்வொரு ஹஸ்பண்டும் துரத்தி துரத்தி ஓடின காரணம் என்ன தெரியுதா? இப்படிப்பட்ட பொம்பளை கூட மனுஷன் வாழ்வானா?
கண்டிப்பா. peterpaul நிலைமைய நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்போ?
ஐயோ பாவம், ஐயோ பாவம் அந்த மனுஷன். எனக்கு தெரிஞ்சு இந்த எலன் மேம் வந்து பீட்டர் பாலுக்காக சண்டை போட வேணாம், ஒரு 6 மாசம் சைலண்டா விட்டா அவனே ஓடி வரப்போறாங்க அவங்க கிட்ட. எப்படி அவங்க கூட வாழ முடியும்? ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு ஓடும், பொழப்பு ஓடும், அதுக்கப்புறம் இவங்க பழையபடி சுயரூபத்தை காட்ட போறாங்க, அவர் ஓடி வந்துருவாரு. அதனால ஹெலன் மேம்க்கு என்னுடைய வேண்டுகோள், வருவாரு,
வந்து சேர்ந்து விடுவார். ஓகே. ஆனா நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க இல்லையா, பிக் பாஸ் போகும்போதே இவங்க வந்து புகைப்பிடிச்சாங்க, சரக்கு அடிச்சாங்க, அதுக்கான சாட்சிகளே என்கிட்ட இருக்கு. நீங்களே அந்த சாட்சிகளை எப்படி திரட்டினீங்க?
இல்ல மாமா, அது தெரியும். இப்ப நம்ம மீடியால இருக்கும் சில விஷயங்கள் தெரியாதா என்ன? ஒரு சாட்சிகளும் நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு இங்க நிறைய. ஏன்னா பொய்க்குதான் திரட்ட வேணும், உண்மைக்கு திரட்ட வேணாம். உண்மை கிடைச்சிருமே, அது நடந்த உண்மை. நான் சொல்றது எல்லாமே 100க்கு 100 உண்மை. பட் அதை வந்து வெளியெடுத்து நம்ம காட்டக்கூடாது. ஏன்னா பர்சனல் லைஃப்.
ஆமா.
நான் என் வாழ்க்கையில நான் வந்து ரொம்ப உத்தமம்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஒரு இடத்துக்கு போயிருப்பேன், ஒரு விஷயம் பண்ணிருப்பேன். இப்ப அது பதிலுக்கு அவங்க போட்டுக்கிட்டு இது என்னுடைய ஆர்குமெண்ட் இல்ல. உங்க பிரச்சனை என்ன?
ஓகே.
எங்களுடைய பிரச்சனை என்ன, உங்க பிரச்சனை என்ன? உங்க பிரச்சனை suryadevi உங்களை பத்தி தப்பா பேசிட்டா அவளை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். சூர்யாதேவிக்கு என்ன பிரச்சனை? நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எலன் மேடத்துடைய கணவனை கூப்பிட்டு அவசரிச்சு யூடியூப்ல முத்தம் கொடுக்கீங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அவ பிரச்சனை. என்னுடைய பிரச்சனை என்ன? தேவையில்லாம என்ன வம்புக்கு இழுக்காங்க? நீ எக்கேடு கட்டு எத்தனை பேரை வேணா புருஷனா வச்சுக்கோ, நான் விஜயனா வம்புக்கு இழுக்காது. இதுதான் என்னுடைய பிரச்சனை. சோ நான் இதுக்குதான் நான் உங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணணுமே தவிர vanitha கெட்டவ, vanitha இத்தனை பேர் கூட போனா அதுக்கெல்லாம் அப்படி சாட்சி கொடுத்து அது எனக்கு என்ன, அதுல என்ன
அவசியம் இல்ல. ஓகே. இல்ல சார், ஆக்சுவலி vanitha என்ன சொல்றாங்கன்னா, திருமணம்ன்றது என்னோட பர்சனல் லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயம், அத வந்து நீங்களாம் ஏன் கமெண்ட் பண்றீங்க, நீங்களாம் எதுக்கு இதுக்கு வரீங்க?
பண்ற? அதை ஏன் நீ பிசினஸா பண்ற?
ஓகே.
உன்னுடைய பர்சனல் லைஃப்மா, நீ டைவர்ஸ் ஆகணும்னு ஆக்சுவலா சட்டப்படி டைவர்ஸ் ஆகாத ஒரு கணவனை கல்யாணம் பண்ணக்கூடாது சட்டம். ஆனா அதை மீறி நீ ஒரு விஷயம் செய்யற, ஓகே, அதை வந்து நீ பப்ளிக் காட்டக்கூடாதுல. நீ அதை பிசினஸ் ஆக்கி உன் யூடியூப் சேனல்ல ஒரு ப்ரொமோ விடுற, ஒரு இதை விடுற, அசிங்கமா இல்ல. அப்ப நீ பிசினஸ் ஆக போகும்போது சமுதாயத்துக்கு அது இப்போ அவன் வீடியோவை 7 லட்சம் பேர் பாக்குறாங்க ஜி. அப்ப 7 லட்சம் மக்களுக்கு ஒரு தவறான ஒரு உதாரணம் போய் சேருது இல்ல?
கண்டிப்பா.
ஓ, அப்ப வந்து கல்யாணம் ஆகாம இப்படி எல்லாம் இருக்கலாமா, முத்தம் கொடுக்கலாமா, நாளைக்கு அது சொசைட்டியை பாதிக்கும்ல. அப்ப அதுக்கு நான் குரல் கொடுக்கதான் செய்வோம், அதுக்கு கேட்கதான் செய்வோம். நீ முதல்ல திருந்து.
Okay, super. So final question, Kasthuri madam இப்ப வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ஒரு கொடுத்த இன்டர்வியூ என்ன சொல்லிருக்காங்க, நாஞ்சில் விஜயனா அவங்க எதுக்கு இழுத்து பேசுனாங்கன்னு எனக்கு தெரியலன்னு உங்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க.
சோ உங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி நட்பு இருக்கா? இது எப்படிப்பட்ட நட்பு?
இல்ல இல்ல, எனக்கும் Kasthuri மேமுக்கும் அவ்வளவு மிகப்பெரிய நட்பு எல்லாம் கிடையாது. மேபி எங்கேயாவது ஈவெண்ட்ஸ்ல மீட் பண்ணிருக்கலாம், அவ்வளவுதான் தவிர அவங்க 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 தரப்பும் அது நியாயம் தான். Kasthuri மேம் மட்டும் இல்லைங்க, Kasthuri மேம் இன்டர்வியூ எடுத்தாங்க, அவங்க சொல்லிட்டாங்க இதே இதை நீங்க எங்க டீம்லயா இருக்கட்டும், யாரு எந்த ஒரு மக்கள்கிட்ட கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க.
ஓகே
ஏன்னா அவங்களுக்கு தெரியும், மீடியால இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாருக்குமே தெரியும் நான் என்ன பண்றேன், என்ன ஒர்க் பண்றேன், என்ன ஷோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஈவெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு, என்னுடைய யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு எனக்கு அதுவே ஒரு பிஸி ஷெடியூல்ல போய்கிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
சோ அதை தவிர்த்து எனக்கு இன்னொரு வேலை செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இல்ல, கட்டாயமும் இல்ல. இன்னொன்னு ஒரு மீடியால இருந்துட்டு நான் அதை பண்ணோம்னா ஈஸியா அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிடும், மறைக்க முடியாது.
தெரிஞ்சிரும், ஓகே
ஸ்விம்மிங் பூல்ல தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு குசு விட்டா என்ன ஆகும், பபிள்ஸ் வெளியே வந்துடும். அந்த மாதிரிதான். நான் மீடியால உட்காந்துட்டு இந்த மாதிரி தவறான தொழில் பண்ணா அது என்னைக்கோ தெரிஞ்சிருக்கும்.
ஓகே
சோ என் மீது ஒரு தவறான சாயம் பூசும் போது பாக்குற எல்லாருக்குமே அந்த ஆதங்கம் இருக்கதான் செய்யும்.
ஓகே
அந்த மாதிரிதான் Kasthuri மேம் எனக்காக சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
அண்ட் வந்து அந்த சாய் சக்தின்னு ஒரு சீரியல் நடிகர், அவர் இன்டர்வியூ பார்த்தேன், அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாரு.
சாய் சக்தி, ஆமா.
அண்ட் மன்னை சாதிக்கு,
மண்ணை சாதிக்காக சூர்யாவில திட்டி பேசியிருக்காரு.
ஆமா, அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ண போயிட்டு அப்படியே சூர்யா தேவியை திட்டி, அது அவங்க பஞ்சாயத்து, அது என்னமோ போட்டுமா, அப்படியே ஒரு பக்கம் ட்ராக் ஓடிட்டு இருக்கு.
ஓகே, சோ ஆக மொத்தம் குளறுபடிகளாவே போய்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
போய்கிட்டு இருக்கு. Vanitha மேம், Vanitha வந்து இதுக்கப்புறம் கொஞ்சமாவது ரொம்ப ஜென்யூனா ஹேண்டில் பண்ணணும் இந்த விஷயத்த.
ஓகே
சோசியல் மீடியால இது சம்பந்தமா எந்த ஒரு விஷயமும் அவங்க காட்டாம தகுந்த அந்த கணவனை ஒப்படைச்சிட்டு Laksmi Ramakrishnan மேம்கிட்ட அவங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
okay. So final question G, இப்போ ஒரு பிக் பாஸ் திருப்பி நடக்குது சீசன் 4. அதுல உள்ள நீங்க இருக்கீங்க, peterpaul Vanitha இருக்காங்க, Laksmi Ramakrishnan இருக்காங்க, Kasthuri இருக்காங்க, ஹெலன் இருக்காங்க. அந்த நிகழ்ச்சி எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
கிழிச்சிருவேன் வனிதாவை, அவ்வளவுதான்.
Okay
கிழிச்சு தொங்க விட்டுருவேன்.
okay okay
comedy பேசு சின்ன பையன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா, உண்மையான சுயரூபம் என்னது தெரியல, பாத்துக்கலாம்.
okay okay
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அன்னைக்கு என்ன செய்ய போறேன் நீங்களே பாருங்க.
okay. So உங்களுக்குள்ள ஒரு மிருகம் தூங்கிட்டு இருக்குன்றது எங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கு. Thank you.
அது எழுந்து 3 நாள் ஆகுது, அந்த மிருகத்தை எழுப்பி 3 நாள் ஆகுது.
ஆனா ஒரே ஒரு கேள்வி ஜி, நிறைய பேர் இப்ப என்ன உங்களை கேக்குறாங்க, நான் கமெண்ட்ஸ் நான் பாக்குறேன், எவ்வளவு பிரச்சனை நாட்டுல போயிட்டு இருக்கு, NanjilVijayan பேசணும்னா எப்பப்பயோ எதோனா பேசிருக்கலாம், இதெல்லாம் உப்பு சப்பு இல்லாத ஒரு விஷயம், இதுக்கு ஏன் இப்ப அவர் குரல் கொடுக்கறாரு, இது ஒரு பப்ளிசிட்டிக்கு பண்றாரோ அப்படின்னு ஒரு டாக் இருக்கே, அத நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நான் பப்ளிசிட்டிக்காக பண்ணல. முதல்ல என்ன பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வனிதாக்கா Vanitha பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
Okay ji, thank you so much. உண்மையிலே.